புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார்,
வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன்
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்,
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்,
வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
அண்ணன்
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பற்ற முதல்வர் அண்ணன் எடப்பாடியார். புரட்சி தமிழர் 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 அண்ணன் எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார். வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார். வருங்கால தமிழகத்தின் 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 அண்ணன் முதல்வர் எடப்பாடியார். வருங்கால தமிழகத்தின் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார். இதெல்லாம் வந்து சாலையோர வியாபாரிகள், இவங்கெல்லாம் வந்து அப்படிப்பட்ட அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி காலத்துல, அம்மாவுடைய ஆட்சி காலத்துல இந்த மாதிரி சாலையோர வியாபாரிகளுக்கு நிதி வழங்கி அவங்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு நிறைய வந்து ஒரு சாலையோர வியாபாரிகள் வந்து சொந்தமா ஒரு கட்டிடம் கட்டுற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. இது வந்து அண்ணா திமுகவுடைய ஆட்சியில, அம்மாவுடைய ஆட்சி காலத்திலயும் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்திலயும் தொடர்ச்சியா நடந்தது. அதே மாதிரி பெண்களுக்கு நிறைய திட்டங்களை, தாலிக்கு தங்கம், அதுக்கப்புறமா வந்து சுய தொழில் பண்றவங்களுக்கு வந்து சுயநிதி, அதுக்கப்புறமா வந்து வேலைக்கு போற பெண்களுக்கு வந்து வேலை, ஸ்கூட்டி, அது மாதிரி பல ஆடு மாடு, கறவை மாடு, அது மாதிரி பல திட்டங்கள், முன்னேற்றமான திட்டங்களெல்லாம் அதிமுக ஆட்சி கொடுத்துருக்குமா. இதெல்லாம் கொஞ்சம் படிச்சு பாருங்க. இன்னைக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து செய்யறேன்னு சொன்ன எதையுமே செய்யல. இந்த அஞ்சு வருஷம் எதையுமே செய்யல. தயவு செஞ்சு மீண்டும் திமுக ஓட்டு போடுற தப்பை மட்டும் நீங்களோ யாரோ செய்யாதீங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. அண்ணன் மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் வந்ததுதான் உங்க பொண்ணு புள்ளெல்லாம் நாளைக்கு டாக்டரா இன்ஜினியரா ஆகணும்னா அதுக்கு அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சரா வரணுமா? ரெட்டலை ஓட்டு போடணும். நன்றிமா.